ஹாய், இப்போ Aadi offer பயங்கரமாக களை கட்டி போயிட்டு இருக்குது. லாஸ்ட் டேட் வரப்போகுது. இன்னும் நாலு நாள் மட்டும்தான் இருக்குது offer. இன்னைக்கே மண்டே ஆயிடுச்சு. வர்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும், August sixteenth வரைக்கும் தான் இந்த offer போகுது. அதாவது one plus one offer. Facial பண்ணா ஃபேஷியல் ஃப்ரீ, பெடிக்யூர் பண்ணா பெடிக்யூர் ஃப்ரீ, ஹேர் கட் பண்ணா ஹேர் கட் ஃப்ரீ. அது ஒன்லி ஃபார் லேடிஸ்க்கு தான். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. பயங்கரமா ஜாலியாக போயிட்டு இருக்குது. எல்லாரும் வந்து என்ஜாய் பண்றாங்க. ஏன் இந்த வீடியோ பர்டிகுலரா திரும்பி போடுறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு ரீச் ஆகாதவங்களுக்கும் கண்டிப்பா தெரியப்படுத்தணுங்கிறக்காக தான் நான் இதை போட்டிருக்கேன். ஏன்னா நீங்க அதுக்கப்புறம் என்னை குறை சொல்லக்கூடாது. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. டேரக்டா வாங்க. அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. டேரக்டா வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி offer எப்பயுமே கிடைக்காது. நேற்று கூட ஒரு கிளைண்ட் கேட்டாங்க, ஆடி நான் கேட்டேன், ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்க தான் வருவீங்களான்னு கேட்டேன். ஆமாப்பா, அதுதான் ஆடிக்கு வந்திருக்கோம் அப்படின்னாங்க. ஸோ அட்லீஸ்ட் ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு வர கிளைண்டா இருந்தாலும் நீங்க இந்த ஆடியை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்.